Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா T.NAGAR Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருக்கோம். பாண்டியன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா இவங்களோட தேர்ட் ஃப்ளோரில் எக்கச்சக்கமாக நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் குவிச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கம்மி ப்ரைஸில் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வந்து நம்ம ஃபேன்சி இதெல்லாம் செய்கிறதுக்கு பீட்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு தேவையானது அதெல்லாமே ஒரு சைடு வச்சுருக்காங்க. இன்னொரு சைடு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், பாத்திரம், சில்வர், அலுமினியம், கிஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் குழந்தைங்களுக்கான டாய்ஸுமே எக்கச்சக்கமாக குவிச்சு வச்சுருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டேப் ரெக்கார்டு எவ்வளோ க்யூட்டாக சின்னதாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், அழகாக இருக்குது. இது வந்து இப்படி ஓப்பன் பண்ணால் கேசட் உள்ளே இருக்குது. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். சாங் ப்ளே பண்ணால் கூட சாங் ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ண இப்போ வந்து ரெக்கார்ட் ஆகுது. இதை ப்ளே பண்ணியாச்சுன்னா நம்ம பேசின வாய்ஸ் எல்லாமே அதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப வந்து அழகான ஒரு ப்ராடக்ட்டு, ரொம்ப கம்மி ப்ரைஸில் நம்மளோட ஓல்டு மெமரிஸ் எல்லாம் கொண்டு வரது மாதிரி ப்ராடக்ட்லாம் இவங்கள்ட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்து க்யூட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இங்கே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், கீ செயின் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த டேப் ரெக்கார்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 109 ருபீஸ். அழகாக கீ செயின் மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீ செயினாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நம்ம வந்து பேட்ரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் கிஃப்ட் ஐட்டம்ஸ். கிஃப்ட் ஐட்டமே பார்த்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனில் அவ்வளோ க்யூட்டாக நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், சோலாரில் ஒர்க் பண்ணக்கூடியது 200 ப்ரைஸில் வச்சுருக்காங்க. நம்ப முடியாத விலை. எல்லாமே அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வெறும் 200 ரூபான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. 200 ருபீஸ் தான். இதுலேயுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, அழகழகாக இருக்குது. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. இவங்க கடையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக குமிச்சு வச்சுருக்காங்க. எல்லாருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்படின்னாலே வந்து ஃபேன்சி ஐட்டம்ஸ், அதாவது ஜுவல்லரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்கப் ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தெரியும். இவங்களோட தேர்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே வந்து ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் குமிச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் வச்சுருக்காங்க. ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் எரியறது மாதிரி உள்ள ப்ராடக்ட்ஸ் அழகழகாக இருக்குது பாருங்க. இன்னும் இங்கே அட்டகாசமான கிஃப்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க, குவிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு வெட்டிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி ஏதோ ஒரு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு GIFT பண்ணணும் அப்படின்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் எக்கச்சக்கமாக இங்கே வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்க. இதில் ஒவ்வொரு செக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கும் போதே வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு நிறைய இடத்துல நின்று பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான். அழகான ஒரு ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். டைரக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் அழகா இருக்கு. வெறும் 174 ருபீஸ் தான். இதுல வந்து பேட்டரி இல்லை, பேட்டரி போட்டாங்கன்னா இன்னும் நல்லா ஒர்க் ஆகும். லைட்டிங்கோட சேர்ந்து வரும். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்ல இருக்குன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த க்யூட்டான இந்த சைக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஷோக்காக வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும் வீட்டில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 296 ருபீஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயுமே நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்குது இதெல்லாம் ட்ரம் மாதிரி இருக்குது. உட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இதை மேக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு உண்டியல், யாரும் சொன்னால் நம்ப முடியுமா? அவ்வளோ அழகாக இருக்குது. 450 ருபீஸ்க்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா ஒரு உட்டில் என்ன சின்ன பொருட்கள் வாங்கினாலுமே ப்ரைஸ் அதிகம். இது பார்க்க தான் சின்னதாக இருக்குது, டைரெக்டாக போய் பாருங்கள், பெரிய சைஸில் இருக்குது. இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. அதை தூக்க கூட முடியல ஒரு கையில், அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் 300 ருபீஸ் வருது. இதுவுமே ஒரு வந்து ஜுவல்ஸ் மார்க்ஸ் மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் 167 ருபீஸ்க்கு மணி பேங்க் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உட்டில் இருக்கக்கூடிய மணி பேங்கெல்லாம் நம்ம வந்து தாராளமாக வாங்கலாம். கீழே போட்டாலும் சீக்கிரத்தில் உடையாது, லைஃப் இருக்கும். ரொம்ப அழகழகாக இருக்குது பாருங்கள். 167 ருபீஸ் தான். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. 553 ருபீஸ்க்கு வேறு எங்கேயுமே இது கிடைக்காது, இங்கே மட்டும்தான் கிடைக்கும். ஷாப்பை போய் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்துங்க, ஏன்னா உட்டில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி உட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஷாப் வந்து ஒரு பெஸ்ட் ஷாப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி கீ செயின்லாம் பார்த்தீங்கன்னா 84 ருபீஸ்க்கு இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதுலேயுமே வச்சுருக்காங்க. பெரிய சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 263 ரூபா ப்ரைஸில் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த டாய் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஒரு கீ செயின் தான். அதுலேயுமே எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது கார்லலாம் தொங்கோட ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் விளையாடக்கூடியது மாதிரி உள்ள டாய்ஸ் தான். பொம்மைங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, சாஃப்ட் டாய்ஸ்லையுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு ரேக்கு ஃபுல்லாகவே அந்த சாஃப்ட் டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாத்துலேயுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. பார்பிலெல்லாம் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரிப்பட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிட்ஸுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஷாப்பில் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய இருக்குது. இதெல்லாம் 499 ருபீஸ் தான். அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. ஒரு பர்த்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி டாய்ஸ்லாம் இங்கே நிறைய வச்சுருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேட்டர்னில் நிறைய இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்க. எல்லாமே செக்ஷன் செக்ஷனாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அழகழகான பேட்டர்ன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள் கிட்ஸுக்கும் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நிறைய இருக்குது. ப்ரைஸுமே ஆன்லைனை விட ரொம்ப கம்மி ப்ரைஸில் போட்டிருக்காங்க. இதுலேயே பாருங்க எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. கிட்ஸு ப்ளே பண்ணுறது மாதிரி வெஜிடபிள்ஸ், அந்த டாக்டர் செட்டு இதெல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டாய்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த சைடில் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு சின்ன சாம்பிள் தான். இன்னும் இங்கே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் எல்லாமே கவர் பண்ண முடியலை. நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது எல்லாமே பார்க்கனாலே ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிரும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஒன்று ஒன்றும் பார்த்துறீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் 160 ருபீஸில் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட்ஸ் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. இதெல்லாம் 252 ருபீஸ்க்கு வருது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். தேர்ட் ஃப்ளோரில் இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இன்னும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.